அனைவருக்கும் வணக்கம். வீடியோவில் உள்ள வீட்டை பார்பதற்கு மட்டும் அழைக்கவும். மற்ற இடங்களில் உள்ள வீடு இடம் வேண்டுமென்றால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும்.
இந்த வீடு வந்து வாடகைக்கு வருது. ரெண்டு பெட்ரூம், ஹால், கிச்சன், பைக் பார்க்கிங்கோடு வந்துடும். கார் நிப்பாட்டோம்னா வெளியே நிப்பாட்டிக்கலாம். ஒரு மாஸ்டர் பெட்ரூம், ஒரு சாதா பெட்ரூமோடு வந்துடும் வீடு. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் தரப்படும். நீங்கள் டைரெக்டாக ஓனர்கிட்ட பேசி இந்த வீடை முடிச்சுக்கலாம். எந்த ஒரு மீடியேட்டர் சார்ஜும் கிடையாது. விருப்பம் இருக்கவங்க தொடர்பு கொள்ளுங்கள். வாடகை எட்டாயிரம் ரூபா. ரெண்டு பெட்ரூமோடு வந்துடும். ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட், ஒரு இந்தியன் டாய்லெட் இருக்குது. வீடு முதல் மாடி வீடு. கரண்ட்டு, தண்ணி எல்லாமே செப்பரேட்டாக கொடுத்துருக்காங்க. வீட்டோட லொக்கேஷன் வந்து மதுரை ஆனையூருக்கு பக்கத்தில் இருக்குது. மெயின் ரோட்லேருந்து வீடு ரொம்ப பக்கம்தான். பக்கத்தில் சிஓஏ ஸ்கூல் இருக்குது. தண்ணிக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. Twenty four hours water supply வந்துடும். மாட்டுத்தாவணிக்கும் பெரியாருக்கும் அடிக்கடி பஸ் இருக்குது. வீடு மெயின் ரோட்லேருந்து பக்கம், சேஃப்டியான ஏரியா தான். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். அப்படி எங்களால் ஃபோன் எடுக்க முடியலைன்னா இந்த வீடியோட லிங்க்கை வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணி விடுங்க. உங்களுக்கு ஓனர் நம்பர் கொடுத்துருவோம். வீட்டோட வாசல் தெற்கு பார்த்த வாசல். வீடு முதல் மாடி வீடு. ரெண்டு பெட்ரூமோட இருக்குது வீடு. தேவைப்படுறவங்க கூப்பிடுங்க.